நபிசல்லு அலைவி செல்ல உலகத்துல வாழும் பொழுது எங்களுக்கு ஒரு தடவை ஆயிஷா ரதி அல்லா அண்ணா சொன்னாங்க யார சூழலா துவா என்ன ஆயிஷா ரவி அண்ணாவோட விருப்பமான மனைவி ரசூதாக்கு இருக்க இல்லை அவ்வளோ ஆயிஷாவோட அன்பு வச்சிருந்தான் ஒரு தடவை துவா கேட்டாங்க யா அல்லா ஆயிஷாவுடைய முன்பின் பாவங்களை மன்னிச்சிரு யா ஆயிஷா ரதி சந்தோஷம் சந்தோஷத்தை துள்ள தொடங்கிட்டாங்க துவா கேட்டுட்டாங்களே அப்ப சொன்னாங்க ஆயிஷா ஒரு தடவை துவா கேட்டது சந்தோஷப்படுறீங்களே நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் எந்த உம்மத்துக்கு துவா கேட்கிறேன் ஆயிஷா உம்மத்துண்டா யார் நாங்க நாங்கள உம்மத் ஒவ்வொரு தொழுகு பரந்து சுண்ணத்தை என்று சொல்ல எங்களுக்கு துவா கேட்டாங்க நபி இப்ப நாங்க புறக்க முந்தி எங்களை வாப்பா துவா கேட்டுறீங்க மாட்டார் எங்களுக்கு என்ன என்ன தெரியாது அவருக்கு ஆனா நாங்க பிறக்கிறதுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சல்லல்லாஹு அலைவசலம் துவா கேட்டார் இன்ஷா சகோதர்களே கியாமத்துடைய நாளையில போய் நாங்க பார்க்க இருக்கிறோம் நாங்க முதல் முதலா நபிய பாக்க இருக்கிறோம் தடாகம் இருக்குது தண்ணி குடிக்கிற இடம் இந்த இடத்துலாஹு அனைவசல்ல கையால தண்ணி குடிக்கணும் வாங்கி அப்படியே தண்ணி குடிச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த மலக்குகள் தான் போலின்னு செய்வார் அவர் மதியனால் இருக்கிறதே நபியுடைய மிம்பர் இது நபியுடைய ஹவுதுல இருக்கும் நபி ஹவுதுல இருந்து கொண்டு பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாரை உயரமா நடந்தா அந்த மிம்பர் பார்த்து பார்த்தா தண்ணி கொடுப்பார் தண்ணி இருக்கும் பொழுது சத்தம் ஒன்று கேட்கும் பின்னால மலக்குகள் கொஞ்ச பேரை துரத்துவாங்க வராத அந்த சஃபுக்கு வந்துடாத தண்ணி குடிக்க அப்ப சல்லல்லாஹு அலைவு செல்லம் கேப்பாங்க இது யார் ஏன் திற திறீங்க யாரை சூடலாம் உங்கட மௌத்துக்கு பிறகு இவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா உங்கட மௌத்துக்கு பிறகு இஸ்லாம் மார்க்கத்தை பத்தி அனுவளவுல கவலை இல்ல இவ்வளவு இரக்கம் உள்ள கேட்ட நபி அவங்க சொல்லிடுவாங்க அவங்கள காட்டாதீங்க இந்த புகத்து கண்ணி சகோதரர்களே சல்லல்லாஹு அலைவு செல்ல உடைய கையால குடிக்கும் அவங்களுக்கு கவுதர் அப்ப என்ன செய்யும் நபியவங்க கொண்டு வந்த இஸ்லாத்தை நாங்கள்தானே பாடம் எடுப்போம் ஆயிஷா இருந்து எல்லாம் நான் கேட்டாங்க யாரை சூழல்லா கியாமத்துடைய நாளையில ஹபீப் ஹபீபை ஞாபகப்படுத்துவாங்களா எங்கேயாவது இப்ப நீங்க உலகத்துல இருந்தைக்கு கூட்டாளிமார் சாப்பிட கூட கூட்டாளி ஞாபகம் வருது மனைவி பிள்ளைகள் மா கியாமத்துடைய நாளையில யாரையாவது ஞாபகம் வருமா சொன்னாங்க ஆயிஷா மூணு இடம் இருக்குது யாரும் யாருடைய ஞாபகம் வராது ஆயிஷா இந்த ஏடுகள் கொடுக்குற நேரம் வலது கை இடது கை இந்த நேரம் மனைவி பிள்ளை ஞாபகம் வர ஆனா எங்களை ஞாபகப்படுத்துற ஒரே ஒரு மனிதர் முகமது சல்லுல்லா அலி சொல்ல மட்டும்தான் சகோதரர்களே அவ்வளோ எங்களோட இறக்கமா இருப்பாங்க ஆனா நாங்க இறக்கமா இல்லையா நாங்க எங்களோட இறக்கம் எவ்வளவு தூரம் இருக்கிறது அல்லாக்கு தான் தெரியும் என்ற நேரங்கள் எதுக்கோ செலவழிக்கிறோம் கண்ணியமிக்க சகோதரர்களே ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கின்றேன் ஷஃபாத்துடைய ஹதீஸ் பெரிய ஹதீஸ் புகாரி சகோதரர்களே அந்த நாளுடைய கஷ்டம் தாங்க இயலாம அந்த நாளுடைய கஷ்டம் தாங்க இயலாம நாங்க எல்லாம் ஆதுமலை சலாத்தை தேடி ஓடுவோம் என்ன அவ்வளோ கஷ்டமான நாள் அந்த நாள் ஆதுமலை சலாத்திட்ட போய் கெஞ்சுவோம் நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் நீங்க தான் என்னோட வாப்பா அல்லாஹ் கிட்ட பேசுங்க அவர் உடனே சொல்லுவாரு நான் அல்லாஹ் சாப்பிடவானான் பழத்தை சாப்பிட்டேன் என்னால பேச இல்ல நீங்க நூ அலை சலாத்திடத்துல போங்க எல்லார் உடனே நாங்க எல்லாரும் நூ அலை கிட்ட ஓடி வருவோம் முதல் நபி உலகத்தில் அல்லா கிட்ட கொஞ்சம் பேசுங்க நூ அலை சொல்லிடுவாங்க நான் என் மகனுக்கு துவா கேட்டதால அல்லாஹ் கோபம் அடைஞ்சிருக்கிறார் அதனால் என்னால் முடியாது நீங்க போறதா இருந்தா போங்க இப்ராஹிம் அலை சலாம் இடத்துல இப்ராஹிம் அலை சலாத்துல நாங்க எல்லாம் பெரிய ஹதீஸ் இது சுருக்கி சொல்றேன் ஒரு நேரம் இல்லை இப்ராஹிம் அலை சலாத்துல ஓடி வருவோம் நாங்க எல்லாம் இப்ராஹிம் அலை சலாம் எங்களை பார்த்து சொல்லுவாங்க நான் வாழ்க்கையில மூணு பொய் சொல்லியிருக்கிறேன் அதால் அல்லாஹோட பேச இயலாது நப்சி நப்சி நான் என்ன பார்த்து கொள்றேன் உங்களை பார்க்கையில இயலாது சொல்லுவாங்க மூசா அலை சலாத்துக்கிட்ட போங்க மூசா அலை சலாம் சொல்லுவாங்க அவரும் மேலா ஈசா அலை சலாத்துக்கிட்ட போங்க ஈசா அலை சலாம் கடைசி முடி கொண்டு தருவாங்க யார் தெரியுமா நீங்க எல்லாரும் சேர்ந்து போங்க முகமது அப்பதான் நாங்க முகமது சல்லுல்லா அலை ஓடி வருவோம் முகமது சல்லுல்ல அலை எல்லாத்தையும் பார்த்துட்டேன் அல்லாட இருக்கு அல்லாஹ் அப்படி கோவம் அடைஞ்சிருப்பான் உடனே முகமது சல்லுல்லா அலை விழுவாங்க சுஜூதுல விழுந்து அல்லாஹ் புகழ தொடங்குவாங்க நபியோங்க சொன்னாங்க அந்த நேரம் அல்லா உதிப்புல போடுவான் அல்லா புகழ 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 அல்லாட கூவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அல்லா உடனே சொல்லுவான் யா முஹம் செல்லம் தலையை கேளுங்க நான் தார உடனே நபிய அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா என்ன மகள் ஃபாத்திமா என்ன பேரப்புல்ல ஹுசைன் என்ன மகன் இப்ராஹிம் அல்லா என்ன உம்மத்தை பாதுகா எவ்வளவு இறக்கம் இருந்திருக்கும் கல்புல உம்மத்தி என்று தான் சொல்லுவாங்க என்ன உம்மத்தை பாதுகாரியா அல்ல இப்படியே நபி அவங்க ஷஃபா செஞ்சுட்டு இருக்கும்போது திரும்ப அல்லாட கோபம் கூடிடும் திரும்ப நபி அவங்க சுஜூதுல விழுவாங்க அல்லாஹ் சொல்லுவான் திரும்ப உயர்த்து தலையை கேளுங்க திரும்ப உம்மத்தி தான் உம்மத் உம்மத் நியமிக்க சகோதரர்களை இப்படிப்பட்ட சல்லாஹு அலையுவ செல்லம் கொண்டு வந்த இஸ்லாம் தான் இன்றைக்கு எங்கட கையில் இருக்குது சகோதரர்களே நாங்கள் இஸ்லாத்தை பின்பற்றதோட

எங்களுக்கு தெரியும் பயானுக்கு வர மாட்டாங்க சாப்பாட்டை போடுங்க வருவாங்க அது பயானுக்கு வாரது இல்லை சாப்பாட்டுக்கு தான் வாரது அதான் இன்றைக்கு பள்ளி என்றா பள்ளி என்றா என்ன சாப்பாடு இருக்கும் கிச்சன் இருக்குதா முதல் மையத்தை அடக்கிறது மையத்து குளிப்பாட்டத்துக்கு இடம் தான் முதல் கிச்சனை கட்டு அப்பா பருவா பள்ளி எவ்வளவு எங்களை விளங்கி வச்சுட்டாங்க சாப்பாட்டை தந்தா பைத்திய பைத்தியக்காரனாக்கலாம் ஆக்கலாம் சாப்பாடை கொடுத்து கொடுத்து இல்லை எங்களோட தீன் பொறுமதியான சாப்பாட்டுக்கு விற்கிற தீன் அல்ல இந்த தீன் சொர்க்கம் கிடைக்கும் சகோதரர்களே நபியோ நபியோங்க சொன்னாங்க ஒசய் அவு துக்கம் எப்படி கரீபாக இஸ்லாம் தொடங்கியதோ எதிர்காலத்தில் கரீப் யாரும் கணக்கெடுக்க மாட்டார் இஸ்லாத் இஸ்லாத்தை கணக்கெடுக்க மாட்டான் யாரு நபியோங்க இப்ப துவா என்ன தெரியுமா தூபா இல்லை உறபா அல்லா உரபாக்களுக்கு சுஃப சோபனம் உண்டாகட்டும் சஹாபாக்கள் கேட்டா உமல் உறபா யார சூழல்லா உறபாக்கென்றா யாரு அல்லதீன யுஸ்லி ஹவுனம் அஃசதன்னாஸ் மக்கள் கொழப்பின நாங்களே மக்கள்கிட்ட இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தாங்களே இவங்க தான் உறவாக்க சகோதரர்களே பெரிய இருக்குது அந்தஸ்துகள் அடைவதற்கு முயற்சிவோம் உலகத்தில் இஸ்லாமிய அழைப்பாளர்களாக இஸ்லாத்தை பின்பற்றுவது தொழுறதோட தொழுகைக்கு ரெண்டு பேரை கூப்பிடுறது ஜக்காத் கொடுக்கிறதோட ஜகாத் கொடுக்க வைக்கிறது கூட்டாளி மாதிரி இருக்கிறாங்க கொஞ்சம் இஸ்லாத்தை பேசுறது அவங்களுக்கு நேர்வழி கிடைச்சிட்டால் அலமது இல்ல உயர்ந்த சொர்க்கவாதிகளாக மாறிவிடுவோம் விடுவோம்